بكت عيني بكت عيني بكت عيني على ذنبي وما لاقيت من كربي، فيا ذلي ويا خجلي إذا ما قال لي ربي أما استحييت تعصيني ولا تخشى من العتب.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلام العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. صدق الله العليم. الحمد لله. புகழ் அனைத்தும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறித்தாகும். சலாத்தும் சலாமும் எங்கள் உயிரினும் மேலான அன்பு நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாருடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சங்கையான குர்ஆன்ல எந்த விடயங்களை நமக்கு எடுத்து நடக்குமாறு சொல்லியிருக்கின்றானோ அந்த விடயங்களை எடுத்து நடக்குமாறும், எவைகளை தவிர்த்து கொள்ளுமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருக்கின்றானோ அந்த விடயங்களை முழுமையாக தவிர்த்து நடக்குமாறும், எல்லா நேரங்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பயந்து தக்வாவுடன் வாழுமாறும், இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சி நடப்பீர்களாக என்று தக்வாவை கொண்டு அனைவருக்கும் வசீர் செய்து கொள்கின்றேன். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய குர்ஆனிலே வருடத்தில் மாதங்களுடைய எண்ணிக்கை பனிரெண்டு என்று சொல்லுகின்றான். அதில் சந்திர கணக்கு பிரகாரம் பனிரெண்டு மாதங்கள், அதே பிரகாரம் சூரிய கணக்கு பிரகாரமும் பனிரெண்டு மாதங்கள். ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்துக்கு முன்னால சூரிய கணக்குப்படி மாதங்களுடைய எண்ணிக்கை ஒரு சிலர்கள் பதிமூணாக வைத்திருந்தார்கள், பதினான்காக வைத்திருந்தார்கள். மாதங்களுடைய நாட்களுடைய எண்ணிக்கை இருபத்தெட்டு, இருபத்தி முப்பது பலதாக வைத்திருந்தார்கள். இஸ்லாம் வந்து அதற்குரிய வழிமுறையை காட்டி கொடுத்தது. எனவே சந்திர கணக்கு பிரகாரம் எம்முடைய இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய அத்துணை அமலுடைய விடயங்களையும் அத்துணை அமல்களுடைய விடயங்களையும் அது ஜகாத்தாக இருக்கலாம், ஹஜ்ஜா இருக்கலாம், நோன்பு பிடிப்பதாக இருக்கலாம், இந்த அத்துணை விடயங்களையும் சந்திர கணக்கு பிரகாரமே நாம் அமைத்துக் கொள்வது கட்டாய கடமையாக இருக்கிறது. ஏனைய எங்களுடைய பொதுவான விடயங்களை சூரிய கணக்கு பிரகாரம் அமைத்துக் கொள்ளலாம். அந்த இரண்டு கேலண்டர்களும் எமக்குரியதுதான். இதை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து கௌஃபிலே ஒரு ஒரு சம்பவம் சொல்லக்கூடிய சம்ப சந்தர்ப்பத்திலே சொல்லி காட்டுகின்றார். அந்த வகையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரிய கணக்கு பிரகாரம் இருக்கக்கூடிய முதலாவது மாதம், இந்த மாதத்துக்குரிய பெயர்களை மாற்று மத சகோதரர் வைத்திருந்தாலும் கூட ஆரம்ப காலத்தில் இவைகளுக்கு வெவ்வேறான பெயர்கள் இருந்தன. அவைகளை சொல்லக்கூடிய சந்தர்ப்பம் அல்ல இது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மாதமும் எமக்குரிய மாதம் தான். பெயர் எமக்கில்லாவிட்டாலும் மாதம் எமக்குரியதுதான். சூரிய கணக்கு பிரகாரம் இருக்கக்கூடிய மாதத்தில் நாம் என்னென்ன விடயங்களை செய்ய வேண்டும் என்று ஒரு சிலர்கள் நியத்து வைத்திருப்பார்கள். நான் இந்த வருடத்துல ஏண்ட திட்டம் இந்த பிரகாரம் அமல் செய்வதுதான், இந்த பிரகாரம் இந்த வியாபாரத்தை கொண்டு போறதுதான் என்ற கூடிய பல திட்டங்களை வைத்திருப்போம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் ஒரு விடயத்தை ஆரம்பிக்கும் பொழுது எம்முடைய ஆரம்ப காலம் எப்படி இருந்தது, இப்ப நான் எப்படி செய்ய போறோம் என்பதை பார்க்கணும். ஆரம்ப வருடத்தில ஆரம்ப மாதத்தில என்னுடைய என்ன தவறுகள் இருந்தது, அந்த தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். என்னிடத்தில் பாவங்கள் இருந்ததா, அந்த பாவங்களை விட்டுவிட வேண்டும். நன்மையான காரியங்கள் இருந்ததா, அந்த நன்மையான காரியங்களை அதிகரிக்க முடியுமான அதிகரித்துக் கொள்ள வேண்டும். எனவே ஆரம்பத்தில் ஓதிய குர்ஆன் ஆயத் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகின்றான், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னல்லாஹ் லா யுகய்யிரு மா பிகௌமின், எந்த ஒரு சமூகத்தாருடைய நிலைமைகளையும் அல்லாஹ் மாற்றுவதில்லை, ஹத்தா யுகய்யிரு மா பி அன்ஃபுஸிஹிம், அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அவரவர் மாறும் வரை அல்லாஹ் எந்தொன்றையும் மாற்றப் போவதில்லை. சரி, மாறுவதாக இருந்தால் நாம் எவ்வாறு மாற வேண்டும்? சில நேரங்கள்ல நாங்க சொல்லுவதுண்டு, அவர் மாறினா நல்லம், இவர் மாறினா நல்லம், இந்த அதிகாரி வந்தா நல்லம் என்று மற்றவர்களை நாம் விரல் நீட்டுவோம். அவர் மாறினா நல்லம், அவர் மாறணும், கட்டாயம் இது மாறணும் என்று நாம் சொல்லுவோம். ஆனா கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மற்றவர் மாறுவதன் மூலமாக எங்களுடைய நிலைமைகள் சீராகுவதில்லை. எல்லா நிலைமைகளும் சீராக வேண்டும் என்றிருந்தால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அவர் அவர் ஒவ்வொரு மனிதனும் மாற வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் மாறினாதான் கண்ணியத்துக்குரியவர்களே எல்லாருக்கும் நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை உண்டாகும், பிரச்சனை இல்லாத வாழ்க்கை உண்டாகும். எனவே நாம் ஒவ்வொருவரும் மாறக்கூடிய முயற்சிகளை செய்ய வேண்டும். அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்னான், எந்த ஒரு கூட்டத்தாரையும் அல்லாஹ் மாற்றுவதில்லை அவரவர் மாறும் வரை. இதுக்கு நமக்கு நல்ல உதாரணம் ஒரு ரெண்டை பார்க்கலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, ஹதரத் உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர்கள் ஆரம்பத்தில் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி வந்த ஒருவர். பல ரிவாயத்துகளிலே பல பிரகாரம் வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பத்தில் ஹதரத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற கூடிய நோக்கத்தில் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு இஸ்லாத்தை நசீபாக்கினான். பின்னால் ஹதரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த நிலைமைக்கு மாறினார்கள்? எந்த நிலைமைக்கு மாறினார்கள் என்றால், அவருடைய ஆட்சி காலத்தில் ஈராக்கில் ஒரு நிலைமை ஏற்படுகிறது, வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது. இதே போல பல பலப்பட்ட நிலைமை ஏற்பட்ட பொழுது அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிக்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கடிதம் அனுப்புகிறார். என்ன கடிதம் அனுப்புகிறார்? இந்த வெள்ளப்பெருக்கின் மூலமாக யாருக்கும் எந்த ஒரு அசௌகரியம் ஏற்படக்கூடாது, கஷ்டங்கள் ஏற்படக்கூடாது என்கூடிய ஒரு கடிதத்தை அனுப்புகிறார். இன்னொரு நிகழ்வின் போது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒரு ஈராக்ல அபிவிருத்தி திட்டங்கள் நடைபெறும் பொழுது சொன்னார்கள், அந்த தூரத்தில் இருக்கக்கூடிய ஈராக்ல புராத் ஈராக் பகுதியிலே அபிவிருத்தி திட்டங்கள் நடைபெறும் பொழுது அங்கே ஏதாவது ஒரு பாதையில் ஒரு சின்னொரு குழி ஏற்பட்டு அதில் ஒரு கழுதை, பல ரிவாயத்தில் வருது, ஒரு ரிவாயத்தில் கழுதை என்று வருகிறது, இன்னொரு ரிவாயத்திலே ஒட்டகம் என்று ஆடு என்று வருகிறது. அந்த கழுதை செல்லும் பொழுது அதனுடைய கால் அந்த சின்ன குழியிலே பட்டு சருகி விழுந்தாலும் கூட இதை பற்றி அல்லாஹ் நாளை மறுமையில் என்னிடத்தில் கேட்பான், ஏன் நீ உன்னுடைய ஆட்சி காலத்துல இந்த கழுதைக்கு போக ஏழுமான மாதிரி பாதையை நீ சரி செய்யவில்லை என்று கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன் என்ற கூடிய அளவுக்கு கவலைப்பட்டார்கள். வெள்ளப்பெருக்கின் போது அந்த அதிகாரி பதில் அனுப்பினார், வெள்ளத்தின் மூலமாக அனைத்து விடயங்களையும் எல்லா வசதி வாய்ப்புகளையும் மக்களுக்கு செய்து கொடுத்துட்டோம். பதில கடைசியில் இருந்துச்சு, ஆனா ஒரே ஒரு நாய் செத்து போச்சு. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த பதிலை கண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழ ஆரம்பித்தார். கேட்டாங்க, ஏன் அழுகுறீங்க? உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, நாளை கியாமத் நாள்ல அல்லாஹ் என்னையிட்ட கேட்டா, போன்ற ஆட்சி காலத்துல இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது, இதுல ஒரு நாய் செத்து போயிட்டுது, இதுக்கு நீ என்ன பதில் சொல்லுவாய் என்று கேட்டா நீ என்ன பதில் சொல்லுவாய், நான் என்ன பதில் சொல்வேன் என்று கவலைப்பட்டார். ஆரம்பமாக நபியை கொல்ல வந்தவர் அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுத்தான். அவர் மாறினது ஒரு கழுத ஒரு நாய்க்கு கூட ஒரு துன்புறுத்தல் ஏற்படக்கூடாத நிலைமைக்கு மாறினார். ஒரு அதிகாரி இவ்வாறு மாற வேண்டும். அதிகாரி மாறினதுனால, ஒரு ஜனாதிபதி மாறினதுனால நாடு சீராக போறது இல்லை. அதுக்கு பொதுமக்களாகிய நாமும் மாறணும். அது கடைசியா ஒரு சொல்லை சொல்லி சம்பவத்தை சொல்லிட்டு முடித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம். உமர் ரலியல்லாஹு அவர்கள் அவர் ஆட்சி காலத்துல ரோந்து போவார்கள். அப்படி போகும் பொழுது ஒரு வீட்டில ஒரு சம்பவம். உம்மா சொல்றாங்க, தாய் சொல்றா மகள்கிட்ட, மகளே இந்த பாலுக்கு தண்ணியை கொஞ்சம் கலந்துடுங்க, மிக்ஸ் பண்ணுங்க. மகள் சொல்றா, எனக்கு முடியாது, செய்ய முடியாது. உம்மா சொல்றாங்க, இதை நீ தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்க, கலந்துடுங்க, இதனால எங்களுக்கு கொஞ்சம் லாபம் கூட கிடைக்க போகுது. மகள் சொல்கிறாள், அது எனக்கு செய்ய முடியாது. உமர் இப்னு கத்தாப் ஜனாதிபதி அவர் அமீர் முஃமின் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள், பாலில் தண்ணீரை கலப்பது பாவம், அதுக்கு கடினமான நடவடிக்கை தண்டனை கொடுக்கப்படும் என்று. அப்ப உம்மா கேட்கிறாங்க, சொல்றாங்க, ஜனாதிபதி உமர் அமீர் முஃமின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து கொண்டாய்க்கிறாங்க, பார்த்து கொண்டாய்க்கிறாங்க. அந்த நேரத்துல மகள் சொல்றாங்க, ஜனாதிபதி அமீர் முஃமின் பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த மாற்றம் எல்லாரிடத்திலும் வரணும், இந்த மாற்றம் எல்லாரிடத்திலும் வரணும். அது இல்லாம நாங்க மாற்றம் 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 வெனசக் Change என்று சொல்லி அவர் மாறணும், இவர் மாறினா சரி வரும், அவர் மாறினா சரி வரணும் என்று சொன்னதுனால எந்த ஒன்றும் நடக்க போறதில்லை. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் தந்திருக்கின்றான். எனவே நாம் எம் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த மாற்றத்தில் மிக முக்கியமானதுதான் தொழுகை. தொழுகை இல்லை என்றிருந்தால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எந்த விதமான ஹைரும் பரக்கத்தும் நலவும் நிம்மதி சந்தோஷம் ஒன்றுமே உண்டாக மாட்டான். அந்த தொழுகையில் தானும் தொழ வேண்டும், தன்னுடைய குடும்பத்தார் அனைவரும் தொழ வேண்டும். தன்னுடைய மனைவியா இருக்கலாம், மகனா இருக்கலாம், மகளா இருக்கலாம், குடும்பத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய அத்துணை பேரும் தொழக்கூடியவர்களாக ஆகிவிட வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அடைந்திருக்கக்கூடிய ரஜபுடைய மாதம், அதே போன்று சூரிய சூரிய வருடத்துடைய மாதத்துடைய ஆரம்பத்தில் இருக்கிறோம். அதே போல ரஜப் மாதம் இஸ்லாத்துடைய ஏழாவது மாதத்துடைய இரண்டாவது தினத்தில் இருக்கின்றோம். எனவே வல்ல ரஹ்மான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தொழுகையை பேணுதலா தொழுந்து தக்வாவோட இறைச்சத்தோட வாழக்கூடிய அந்த மாற்றத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருவானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ற அனைத்து பாவங்களை மன்னித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேரான பாதை செல்லக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.